Welcome to our channel. இந்த வீடியோவில் T N S T C driver cum conductor exam, Madras High Court driver exam, இந்த மாதிரி டிரைவர் எக்ஸாமுக்கெல்லாம் வரக்கூடிய முக்கியமான சில கொஸ்டின்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சேனலுக்கு புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இமீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். இந்த வீடியோவில் சில மீட்டர் பற்றி பார்க்க போகிறோம். அதாவது வெஹிக்கிளில் சில மீட்டர்லாம் யூஸ் ஆகும் இல்லையா, ஸ்பீடோ மீட்டர், ஆர்பிஎம் கேஜ் அந்த மாதிரி. ஸோ அந்த மீட்டரோட யூசேஜ் என்ன, வெஹிக்கிள் அது எந்த மாதிரிலாம் யூஸ் ஆகுது, ஏன்னா இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் கண்டிப்பாக வந்து கேட்குறாங்க. அதை பற்றி தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, ஃபஸ்ட் கொஸ்டின் போயிடலாம். டேஷ் என்ஜின் வேகத்தை கணக்கிட உதவுகிறது. இயந்திரம் ஒவ்வொரு நிமிடத்திற்கும் மேற்கொள்ளும் சுழற்சிகளின் எண்ணிக்கையை காட்டும் சாதனம் இது. நீங்கள் ஆன்சர் கெஸ் பண்ணுங்கள், இல்லைனா ஃபியூ செகண்ட்ஸில் நானே உங்களுக்கு வந்து ஆன்சர் சொல்லிடுறேன். இதற்கான விடை ஆர்பிஎம் கேஜ். ஆர்பிஎம், ஆர் அப்படின்னா ரெவல்யூஷன், ரெவல்யூஷனா ரொட்டேஷன்னு சொல்லலாம். பிஎம் அப்படின்னா பர் மினிட், அதாவது ஒரு நிமிஷத்துக்கு. இங்கே டெஃபினேஷன் இருக்கு பாருங்க. ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் மேற்கொள்ளக்கூடிய சுழற்சிகள், ரொட்டேஷன் ஆகுது இல்லையா, அந்த இந்த சுழற்சி தான் ரொட்டேஷன். சுழற்சிகளின் எண்ணிக்கையை காட்டும் சாதனம் அதுதான் ஆர்பிஎம் கேஜ். இதை வச்சு தான் நம்ம வந்து எதை கணக்கிடலாம்னா என்ஜினோட வேகத்தை வந்து கணக்கிட முடியும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்துடலாம். எது என்ஜின் சிலிண்டரில் உள்ள காற்றின் அழுத்தத்தையும் உயவு எண்ணெயின் அழுத்தத்தையும் அளக்க பயன்படுகிறது? இது வாகனத்தின் டேஷ்போர்டில் அமைக்கப்பட்டிருக்கும். இதற்கான விடை ப்ரெஷர் கேஜ். என்ன கொடுத்துருக்காங்கன்னா என்ஜினோட சிலிண்டர் இருக்கு இல்லையா, அதில் இருக்கக்கூடிய காற்றின் அழுத்தத்தையும், அழுத்தம்னாலே ப்ரெஷர்னு அர்த்தம். அது மாதிரி உயவு எண்ணெயின் அழுத்தத்தையும், ஜென்ரலாக நம்ம பேசும்போது சொல்லி எனக்கு ரொம்ப ப்ரெஷராக இருக்குது, மன அழுத்தமாக இருக்குது, ஸோ அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம் ஈஸியாக. ஸோ ப்ரெஷர் கேஜ் அதுதான் அழுத்தத்தை, காற்றோட அழுத்தம், தென் உயவு எண்ணெயின் அழுத்தம். இது வந்து என்ஜின் சிலிண்டர் இருக்கக்கூடிய இது அளக்க பயன்படுகக்கூடியது எதுன்னு பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் கேஜ். எது வாகனங்களின் வேகத்தை கணக்கிட உதவுகிறது? இதற்கான விடை பார்த்தீங்கன்னா ஸ்பீடோமீட்டர். வேகம்னு சொல்லிட்டாங்க, ஸ்பீடை வந்து வேகம்னு சொல்லுவோம். ஓகேங்களா, அதை வச்சு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். வேகம், ஸ்பீடு, அதான் ஸ்பீடோமீட்டர். எது வாகனம் எவ்வளவு கிலோமீட்டர் ஓடியுள்ளது என்ற அளவை காட்ட உதவுகிறது?
இது வந்து ஓடோமீட்டர். ஓடியது ஓடோமீட்டர். நீங்கள் வந்து இப்படி ரிதமிக்காக ஞாபகம் வச்சுக்கலாம். வாகனம் எவ்வளோ கிலோமீட்டர் போயிருக்கு ஓடி இருக்குன்னு பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு யூஸ் ஆகிறது ஓடோமீட்டர். மறைமுக கருவி எது அல்லது எவை? அனைத்தும். ஃபீலர் கேஜு, வெளி அளவு கருவி, உள் அளவு கருவி. இதை வந்து சம்டைம் என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு இங்கிலீஷில் இருக்கிறத அப்படியே தமிழில் கூட டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுப்பாங்க. நான் அதனால தான் உங்களுக்கு இங்கிலீஷ்லேயும் கொடுத்துருக்கேன். Feeler gauge, outside caliper, inside caliper, இதை வந்து இப்படி எழுதி கூட கொடுப்பாங்க. நீங்கள் வந்து இப்படியும் படிச்சுக்கோங்க. அவுட் சைடு காலிப்பர் அப்படியே கூட கொடுத்துருவாங்க. வெளி அளவு க அளவுங்கிறது தமிழில் சுத்த தமிழில் இருக்கக்கூடியது. பட் அவங்க அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணி கூட கொடுப்பாங்க. இந்த டிரைவர் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம வழக்கு இதில் இங்கிலீஷில் பேசுகிறோம் இல்லையா, அதே தமிழ்லேயே அவங்க கொடுக்குற மாதிரி அவுட் சைட் காலிப்பர் அப்படி கொடுத்துருவாங்க. அதனால் சேர்த்து படிச்சுக்காங்க. ஸோ இது எல்லாமே மறைமுக கருவி தான், அனைத்துமே மறைமுக கருவி தான். இன்சைட் காலிப்பர், ஃபீலர் கேஜ் எல்லாமே. மிக குறுகிய இடைவெளியின் அளவை அளந்து பார்க்க பயன்படுகின்ற நுணுக்கமான மெல்லிய ஸ்டீல் தகட்டின் தொகுப்பிற்கு டேஷ் என்று பெயர். இந்த ஆப்ஷன் பார்த்துக்கங்க. கீழே ரெண்டு ஆப்ஷன் இருக்குது, அதுவும் பார்க்கலாம். இதுக்கு ஆன்சர் ஃபீலர் கேஜ். அதாவது மிக குறுகிய இடைவெளியின் அளவை அளந்து பார்க்க பயன்படுகின்ற நுணுக்கமான மெல்லிய ஸ்டீல் தகடு, அது வந்து ஃபீலர் கேஜ். நெக்ஸ்ட்டு, உருளை வடிவத்தில் உள்ள குழாய் என்ஜின் சிலிண்டர் போன்ற பாகங்களின் வெளிவிட்டத்தை அளக்க அளவிட உதவுகிறது, அது எது? இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா அவுட் சைட் காலிப்பர், வெளி அளவு அளவி. இப்போ உருளை வடிவில் இருக்குது அப்படின்னா இதோட என்ஜின் சிலிண்டர், இந்த குழாய் வடிவில் இங்கே இருக்குல்ல இந்த என்ஜின் சிலிண்டர் போன்ற பாகங்களோட வெளி விட்டம், இந்த அவுட் சைட் விட்டத்தை வந்து அளக்க உதவுறது out side caliper. Engine cylinder மற்றும் குழாய்களின் துளைகளின் உள்விட்டத்தையும் கால்வாய் போன்ற பள்ளங்களின் உள் அளவினையும் அளப்பதற்கு டேஷ் பயன்படுகிறது.
இதுக்கான விடை பார்த்தீங்கன்னா இன்சைட் காலிப்பர். இங்கே இருக்குல்ல இன்சைட் காலிப்பர். வெளிவிட்டம்னா அவுட் சைடு. இப்போ இந்த குழாய் வடிவத்தில் இருக்குன்னா வெளிவிட்டம் அவுட் சைடு காலிப்பர். உள்விட்டம் இருக்கு இல்லையா, இங்கே இதோட சைஸ் இது எவ்வளோ இருக்கும் அதெல்லாம் கண்டுபிடிக்கிறது பார்த்தீங்கன்னா இன்சைட் காலிப்பர். திரவ அழுத்தத்தால் இயங்கும் கருவிகள். இது அனைத்துமே உண்டு. இதான் இதுக்குரிய answer. Hydraulic jack, hydraulic escalator, hydraulic lift, hydraulic crane, hydraulic crane, அப்புறம் ஹைட்ராலிக் ப்ரெஸ்ஸு எல்லாமே உண்டு. ஹைட்ராலிக் அப்படிங்கிற வேர்ட்னாலே திரவம், வாட்டர் சம்மந்தப்பட்டது, அதை ஞாபகம் வச்சுக்காங்க. ஹைட்ரோஃபோனிக்ஸ் இதெல்லாம் சொல்லுவாங்களே, ஹைட்ரோனாலே வாட்டர். ஸோ திரவ அழுத்தத்தை இயங்கும் கருவிகள் இது எல்லாமே அனைத்தும் உண்டு. உங்களுக்கு T N S T C and Madras High Court driver exam இந்த மாதிரி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஸ்டடி மெட்டீரியல் வேணும் அப்படின்னா இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்காங்க. இந்த ஸ்டடி மெட்டீரியலில் உங்களுக்கு தமிழ், ஜென்ரல் ஸ்டடீஸ், அதுக்கப்புறம் உங்களுக்கு டெக்னிக்கல் கொஸ்டின்ஸ் எல்லாமே கவர் ஆகிடும். தென் T N S T C notification வந்ததுக்கப்புறம் அந்த அமௌண்ட்லேயே உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் மாதிரி கண்டக்ட் பண்ணிவிடுவோம். ரெகுலராகவே டெஸ்ட் பேட்ச் இருக்கும். ஸோ உங்களுக்கு தேவைன்னா இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்காங்க, பர்ச்சேஸ் பண்ணிக்காங்க. காற்றழுத்தத்தால் இயங்கும் கருவிகள். இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா அனைத்தும் எல்லாமே பார்த்தீங்கன்னா காற்றழுத்தத்தால் இயங்கும் கருவிகள் தான். இருக்கு பாருங்கள் ஆன்சர் அனைத்துமே. வண்ணப்பூச்சி தெளிப்பு கருவி, கிரீஸ் செலுத்தி, தூசு உறிஞ்சி, வேக்யூம் கிளீனர், இந்த நீரினால் சுத்தப்படுத்தும் கருவி, வாட்டர் சர்வீஸ் எக்யூப்மெண்ட், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா காற்றழுத்தத்தால் இயங்கும் கருவிகள். அந்த ஃபோர்ஸ் கொடுக்கணும் இல்லையா, அது வந்து காற்றழுத்தத்தால் தான் கொடுக்க முடியும். ஸோ இது எல்லாமே உண்டு. சிறப்பு கருவிகள். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சிறப்பு கருவிகள் தான், அனைத்துமே உண்டு. வலை வச்சு தண்டு தேய்க்கும் இயந்திரம், சக்கரங்களை சமநிலைப்படுத்தும் இயந்திரம், இது எல்லாமே வெஹிக்கிள் சம்மந்தப்பட்டது தான். பிரேக் ட்ரம் கடைசல் இயந்திரம், எண்ணெய் பசை நீக்கும் அமைப்பு, பிஸ்டன் வளைய விரிப்பான், பிஸ்டம் வளைய அழுத்தி, இது எல்லாமே சிறப்பு கருவிகளில் வரும்.
மறைமுக கருவிகள், நேர்முக கருவிகள், சிறப்பு கருவிகள், இந்த மாதிரி மூணு வகையாக வந்து ஆக்சுவலாக பிரிப்பாங்க வெஹிக்கிளுக்கு. இதில் ஏதாவது ஒன்று கொடுத்துட்டு இதில் வந்து எது சிறப்பு கருவிகள் அப்படின்னு கூட உங்களுக்கு கேட்கலாம். அதனால் நீங்கள் இந்த ஒவ்வொரு பாயிண்ட்டுமே தெளிவாக படிச்சுக்காங்க, ஞாபகம் வச்சுக்காங்க. மின்கலங்களை மின்னேற்றம் செய்வதற்கு டேஷ் பயன்படுகிறது. இது மாறுதசை மின்னோட்டத்தினை நேர்திசை மின்னோட்டமாக மாற்றி மின்கலத்தை மின்னேற்றம் அடைய செய்கிறது. ஆக்சுவலாக இதெல்லாம் நான் நிறுத்திருக்கலாம் பயன்படுகிறதுன்னு. பட் சம்டைம்ஸ் உங்களுக்கு எது வந்து மாறுதிசை மின்னோட்டத்தினை நேர்திசை மின்னோட்டமாக மாற்றுதுன்னு கூட கேட்கலாம். அதனால் ரெண்டுமே சேர்த்து கொடுத்துருக்கேன். இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா மின்கல மின்னேற்றி. மின்கலங்களை மின்னேற்றம் செய்வதற்கு மின்கல மின்னேற்றி தான் பயன்படுது. இது வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கிறனால இது கூட கேட்கலாம், பார்த்துக்கோங்க. வாகனங்களின் இணைப்புகளில், அதாவது ஜாயிண்ட் இருக்கு இல்லையா, அந்த பார்ட்ஸில் அதில் ஜாயிண்டில் உராய்வை குறைப்பதற்கு காற்று அழுத்தியின் மூலம் அழுத்தத்துடன் கிரீஸை செலுத்துவதற்கு டேஷ் பயன்படுகிறது. அதுக்கு பேர் கிரீஸ் துப்பாக்கி. கிரீஸ் துப்பாக்கி மூலமாக தான் இது பண்ணுறாங்க. டயரில் உள்ள டியூபிற்கு காற்று நிரப்புவதற்கும் கார்பரேட்டர், ஸ்பார்க் பிளக், நாசில் ஆகியவற்றை சுத்தம் செய்வதற்கும் பயன்படுவது. இதற்கான விடை பார்த்தீங்கன்னா காற்றழுத்தி. அதுக்கு வந்து இங்கிலீஷில் ஏர் கம்ப்ரஸர். இதுதான் டயரில் இருக்கக்கூடிய டியூபுக்கு காற்று நிரப்பணும். அப்புறம் கார்பரேட்டர், ஸ்பார்க்கு, பிளக், நாசில் இதெல்லாம் வந்து சுத்தம் செய்யறதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகுது காற்றழுத்தி, ஏர் கம்ப்ரஸர். டேஷ் நான்கு சக்கர வாகனங்களின் சக்கரத்தின் நிலை அதன் தன்மையை சரிபார்க்க உதவுகிறது. இதற்கான ஆன்சர் கேஸ்டர் மற்றும் கேம்பர் மானி. இதுதான் நான்கு சக்கர வாகனங்களோட சக்கரத்தின் நிலை அதன் தன்மையை சரிபார்க்க உதவுகிறது. ஓகே, இந்த ஃபிஃப்டீன் கொஸ்டின்ஸ்க்கு நீங்கள் வந்து எவ்வளோ ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ரெகுலராக வீடியோஸ் வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. உங்களுக்கு ஜென்ரல் ஸ்டடீஸ் கொஸ்டின்ஸ் எப்படி கேட்பாங்க அதுவும் போகிறேன், தமிழ் கொஸ்டின்ஸ் போகிறேன். முதல்ல டெக்னிக்கல் சம்மந்தப்பட்ட கொஸ்டின்ஸ் தான் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அதெல்லாம் முதல்ல கவர் பண்ணிடுறேன். ஓகே, thank you for வாட்சிங். நம்ம சேனலுக்கு புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.